வணக்கம் சார். தேனி மாவட்டம் வீரபாண்டி லொக்கேஷன் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டைமு கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 999 பிளான் போட்டிருக்காங்க. 100 MB speed per second போட்டிருக்காங்க. இதை வந்து நெட்டு மட்டும் போட்டு கேட்டிருக்காங்க. நெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 499 plan, 799 plan, 999 plan. இந்த மூணு பிளான் பார்த்தீங்கன்னா நெட்டு இன்டர்நெட் மட்டும், டிவி சேனல்ஸ் ஓடிடி ஆட் ஆகாது, ஒன்லி இன்டர்நெட் மட்டும் வரும். நாங்கள் சேல்ஸ் டீமு இன்ஸ்டால்ஸ் டீம் வச்சு நேரில் கூட இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். 999 பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 MB speed per second வந்துடும். உங்களுக்கு outdoor warning box, wire Cat 6 cable, router எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருந்துருவாங்க. Material free, material free installation. மெட்டீரியலுக்கு எந்த பணம் கட்ட தேவையில்லை. ஒன்றே நீங்கள் பிளான் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 3 மந்த் எல்லா பிளான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 2500 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். 2500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டர் வயரில் ஃப்ரீயாக வந்துருவாங்க. கஸ்டமர் பிளான் பார்த்தி லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா CCTV camera, mobile phone, TV use பண்ண பார்த்தாங்க. டிவி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சென்சார் கேட் யூஸ் பண்ண சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்டெல் ஏர் ஃபைபர் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேனி வீரபாண்டி லொக்கேஷனில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே எடுத்துட்டு புரியும். உங்களுக்கு புதிய கனெக்ஷன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு புது கனெக்ஷன் எந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே புக்கிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃபைபர், ஏர் ஃபைபர் இது எல்லாமே நாங்கள் நீங்கள் ஃபைபர் லொகேஷன் ஃபைபர் பண்ணி கொடுப்போம். ஃபைபர் இல்லாத ஏரியாவில் இருந்தால் Airtel air fiber use பண்ணி செஞ்சுக்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே சேம் கான்செப்ட் தான். ரெண்டுமே ஒரே பேமெண்ட் தான் வரும். ஃபைபரில் ஏர் ஃபைபர் ரெண்டுமே ஒரே பேமெண்ட் தான் வரும். யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பண்ணி.
ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ஆண்டனா பாக்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபைபர்லாம் இல்லாத ஏரியாவில் ஃபுல்லாமே ஏர்டெல் ஏர் ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இது வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ஆண்டனா அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா டவர் சிக்னல் ரிசீவ் ஆகும். இது கிளாம்ப்பு. உங்களுக்கு மாடி மேலே யூஸ் பண்ணுறதுக்கு பைப் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாடி மேலே ஃபிட் பண்ணி கொடுத்து செஞ்சுருவாங்க. இது ரப்பர் புஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டனா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயர் மட்டும் கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணி உங்களுக்கு மழை தண்ணி ஆண்டனாக்குள்ளே வந்து உள்ளே போகாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி கொடுத்து செஞ்சுருவாங்க. ரப்பர் புஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டு தூசி எல்லாம் போகாத அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 999 பிளான் எடுத்துருக்காங்க. ஒன்லி இன்டர்நெட் மட்டும் எடுத்துருக்காங்க. நாங்கள் சேல்ஸ் டீமு இன்ஸ்டாலேஷன் டீம் வச்சு பண்ணி கொடுத்தோம். நாங்கள் புக்கிங் போட்டோம். புக்கிங் போட்ட கஸ்டமர் தான் எமர்ஜென்சி கேட்டிருந்தாங்க. அதனால இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் பிளேஸ் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி, தேனி வீரபாண்டி லொகேஷன் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். பிளான் பார்த்தீங்கன்னா 999 பிளான். அதே 4 double plan, 7 double plan, 999 plan, only internet plan வரும். 999 பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ஐடி மட்டும் கொடுத்துருவோம். இதில் TV channels, OTT, TV channels add ஆகாது. ஓடிடி மட்டும், அது ரெண்டு ஓடிடி, நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் மட்டும் ஆட் ஆகும். இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். டிவியில் நீங்கள் mobile, TV, laptop, CCTV camera plus sensor door use பண்ணணும்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு வந்து இப்போ சேட்டலைட் டவருக்கு சிக்னல் ரீச் ஆகும். டவர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் பஸ் சிக்னல் ரீச் ஆகும். அவுட் ரவுட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலில் கொடுப்பாங்க. ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ரவுட்டர். ஏர்டெல் ஏர் ஃபைபரில் வந்து ரெண்டு மாடல் ரவுட்டர் கொடுப்பாங்க. ஒன்று ஸ்கொயர் டைப் மாடல் ரவுட்டர், இப்போ பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்டர். இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்டர் கொடுத்துட்டு இருக்கோம், பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்புட் ரெண்டு அவுட்புட் எடுத்து யூஸ் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பவர் பிளக் பண்ணி கொடுத்து செஞ்சுருவாங்க. ஸ்பீக்கர் மாடல் இருக்கும். அலெக்சா மாடல் ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பாங்க. இது வந்து எல்லா ஏரியாவிலும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இது வீடியோ தொடர்ந்து பாருங்கள், கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அலெக்சா மாடல் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலெக்சா மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் மாடல் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கீழே விழாத அளவுக்கு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருந்துருவாங்க. நீட் பண்ணிங்களா, இது ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ரவுட்டருக்கு ப்ளக் பாயிண்ட். ரவுட்டர் வந்து பவர்லேருந்து ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மாடி மேலே வச்சிருக்கோம்ல, அந்த அவுட்டர் பஸ் வந்து பவர் கனெக்ட் ஆயிரும். டவரில் சிக்னல் என்ன சிக்னல் கிடைக்குதோ அதை அப்சர்வ் பண்ணி அப்படியே கொடுத்துட செஞ்சிடும். கஸ்டமர் பிளான் தான் 999 பிளான் போட்டுருக்காங்க. 100 speed per second போட்டுருக்காங்க. ப்ளக் பாயிண்ட்டு, ஸ்டாண்டு, ரவுட்டர் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு கேட்ஸ் கேபிள், அவுட்டர் பாக்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. எந்த ஒரு மெட்டீரியலுக்கும் பணம் கட்ட தேவையில்ல. Free material, free installation only. நீங்கள் பிளான் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சென்சார் கேட் யூஸ் பண்ணுற செய்கிறாங்க. சென்சார் கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ நியூ கனெக்ஷன் வேணும் தாராளமான நம்பர் கால் பண்ணுங்கள்.
இது ஆட்டோமேட்டிக் கேட்டு, சென்சார் கேட்டு. Airtel Wi-Fi கொடுத்துருக்கோம். சென்சார் கேட்டு மூலியம் பார்த்தீங்கன்னா கேட் வந்து சென்சார் ஆட்டோமேட்டிக் கேட் வந்து ஓப்பன் ஆகிரும்.